இந்த சொகுசாக வாழணுங்கிற ஆசை தான் நோய்களுக்கு காரணமாக இருக்குது, சோம்பேறித்தனத்துக்கு காரணமாக இருக்குது, உடல் பருமனுக்கு காரணமாக இருக்குது. நமக்கு உடல் உழைப்பு இல்லாமல் போகிறதுனால ஆரோக்கிய குறைபாடு எல்லாம் என்ன காரணம்? சொகுசாக வாழணும், சொகுசாக தூங்கணும், நல்லா மெத்தையில் போத்திக்கிட்டு தூங்குறது, இதெல்லாம் வந்து சோம்பேறித்தனத்துக்கு காரணமாக இருக்குது. நீங்கள் அதிகாலையில் உங்களால் எழுந்திருக்க முடியலை அப்படின்னா என்ன காரணம்? சொகுசாக தூங்கணும் அப்படிங்கிற ஆசை. நல்லா மெத்தையில் படுக்கிறது, அப்புறம் நல்லா போத்திக்கிட்டு படுக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மை இருக்குல்ல. தரையில் தான் படுக்கணும். எளிமையாக படுத்திங்கன்னா உங்களால் அதிகாலை போத்திக்கிட்டு தூங்காமல் நல்லா எளிமையாக தரையில் ஒரு 2 பாய் கூட பறிச்சுது. ஏன்னா தரையில் உள்ள குளிர்ச்சி உங்கள் உடம்புக்கு வரக்கூடாது. தரை வந்து டைல்ஸ் தரை அப்படிலாம் இருக்குது. அப்படிங்கும்போது ஒரு 2 பாய் போட்டு ஒரு பெட்ஷீட் விரிச்சுக்கிட்டு அதில் 1க்கு 2 பெட்ஷீட் விரிச்சுக்கிட்டு அதுக்கு மேலே போத்திக்காமல் தூங்குங்க. நல்லா ஃபுல் கை முழுக்கால் சட்டை முழுக்கால் பேண்ட்டு போட்டுக்கிட்டு, முழுக்கால் பனியன் முழுக்கை சட்டை போட்டுக்கிட்டு பனியன் போட்டுக்கிட்டு போத்திக்காமல் போர்வை போத்திக்காமல் இந்த மாதிரி தூங்க பழகுங்க. இதுவே வந்து இதுலேயே ஒரு சொகுசு இருப்பாருங்க. 2 பாய் விரிக்கிறீங்க, ஒரு தலாணை கூட வச்சுக்கிறீங்க, 2 போர்வை விரிக்கிறீங்க. அப்படி அந்த மாதிரி சொகுசாக தூங்க பழகாதீங்க. தூங்காமல் இந்த மாதிரி எளிமையாக தூங்குங்க. அப்போ உங்களால் வந்து அதிக உங்கள் உடம்புக்கு தேவையான தூக்கத்தை மட்டும்தான் நீங்கள் தூங்குவீங்க. அதை விட்டுட்டு நீங்கள் மெத்தையில் படுக்கிறது எல்லாம் கொஞ்சம் அப்படிலாம் மெத்தையிலெல்லாம் படுக்கிறது என்ன ஆகும் அப்படின்னா உங்களால் வந்து அதிகாலையில் எழுந்திருக்க முடியாது. ஒரு அதிகாலையில் எழுந்து உங்கள் வேலைகளெல்லாம் நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கணும், சோம்பேறியாக மாறிடுவீங்க, தூக்கத்துக்கு அடிமையாயிடுவீங்க. சொகுசாக நீங்கள் தூங்குகிற பழக்கம் உங்கள் உடம்புக்கு தேவையில்லாத தூக்கத்தையெல்லாம் நீங்கள் தூங்குவீங்க. அளவுக்கு அதிகமாக தூங்குவதற்கு அது காரணமாக இருக்குது. அப்படிலாம் இல்லாமல் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் எளிமையாக பாயில் படுத்து தூங்குறீங்கன்னு வச்சுங்க. எளிமையாக பாயில் படுத்து போத்திக்காமல் அதே நேரத்தில் கொசு கடிக்குமே அப்படின்னா அந்த கொசு வலை மாட்டிக்கோங்க. குட் நைட் லிக்விட் அதெல்லாம் போடாமல் கொசு வலை மாட்டிக்கிட்டு அந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையில் போத்திக்காமல் நீங்கள் தூங்குனீங்கன்னு வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் குளிரே உங்களை பாதிக்கக்கூடாது. ஒரு 2 பாய் 2 பெட்ஷீட்டு விரிச்சிட்டு அதுக்கு மேலே ஒரு ஃபுல் கை ஃபுல் முழுக்கால் சட்டை, அதுபோல் முழுக்கை சட்டை, இந்த மாதிரி பேண்ட்டு பனியன் போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து படுக்கிறீங்க போத்திக்காமல். அப்போ உங்கள் உடம்புக்கு தேவையான தூக்கத்தை மட்டும்தான் நீங்கள் தூங்குவீங்க. அதுக்கு அந்த தூக்கம் தேவைப்பட்ட முடிஞ்ச உடனே நீங்கள் எழுந்திரிச்சிருவீங்க. இந்த மாதிரி தான் நம்ம பிரச்சனைகளுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த மாதிரி சொகுசாக வாழணும் அப்படிங்கிறது தான். சோம்பேறிகளாக மாறி போகிறதுக்கு காரணம் என்ன? உடல் உழைக்காமல் போகிறதுக்கு என்ன காரணம்? நம்ம ஏன் தூக்கத்துக்கு அடிமையாகிறோம்? நம்மளால் ஏன் அதிகாலையில் எழுந்திருக்க முடியல? நம்ம ஏன் உடற்பயிற்சி செய்ய முடியல? இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா சொகுசாக தூங்கணும். அதுபோல் உணவும் பார்த்திங்கன்னா சொகுசாக சாப்பிட்ணும். நல்ல பிரியாணி, இட்லி, காலையிலனா இட்லி, இந்த மாதிரி சொகுசாக சாப்பிட்ணும். அதை சமைக்கிறதுக்கு பெண்களை அடிமைப்படுத்துறது, பெண் அடிமைத்தனத்துக்கே இந்த சொகுசு தான் காரணம். வேலை வேலைக்கு 3 வேளைக்கும் வேலை தவறாமல் சமைச்சு போடணும், வாய்க்கு ருசியாக வக்கனையாக சமைச்சு போடணும். அதுக்கு தான் பெண்கள் அடிமைத்தனத்தை ஏற்றுக்கிட்டாங்க. சமைச்சு போட்டு அவங்களும் அந்த சொகுசு வாழ்க்கையில் அவங்களும் தான் பங்கெடுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ஏற்றுக்கிட்டதுக்கும் பெண்களை அடிமைப்படுத்துறதுக்கும் இந்த சொகுசு மோகம் தான் காரணம். எல்லா பிரச்சனைகளுக்கும் சொகுசு மோகம் தான் காரணம். எளிமையாக வாழ ஆசைப்படணும்.
அந்த வகையில் நம்ம மெத்தைகளுக்கெல்லாம் கூட தடை போடலாம். அந்த மாதிரி சொகுசாக மக்கள் வாழ்ந்துடக்கூடாது. வாழ்ந்தாங்கன்னா மக்கள் சோம்பேறி ஆகிடுவாங்க, பெண்களை அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. உணவுகளில் சொகுசு இருக்கக்கூடாது. சொகுசான உணவுகளுக்கு தடை போடணும். இந்த பேக்கரி உணவுகளுக்கெல்லாம் தடை போடணும், பரோட்டாவுக்கு தடை போடணும், வெள்ளைச்சீனி இதெல்லாம் சொகுசான ஒரு உணவு. ஒரு சொகுசாக டீ போட்டு குடிக்கிறது, அதுக்கெல்லாம் அந்த வெள்ளைச்சீனி ஒரு காரணமாக இருக்குது. அப்படியெல்லாம் இல்லாமல் தேநீர் குடிக்கிற, தேநீர்லாம் இல்லாமல் காலையில் நீங்கள் சுடுதண்ணீர் குடிக்கணும். அதில் இருந்து ஒரு துளசியை போட்டு குடிக்கலாம். ஒரு இப்படி நிறைய துளசி அல்லது வேறு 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 மூலிகை, செம்பருத்தி பூ, இந்த மாதிரி இது இப்படிப்பட்ட அணுகுமுறை இருக்குல்ல. இது வந்து சொகுசு கிடையாது, இது வந்து ஆரோக்கியம். காலையிலனா நான் காஃபி குடிப்பேன். எனக்கு தூங்கிட்டு இருக்கும்போதே எனக்கு வந்து காஃபி கொடுக்கணும், எழுந்துக்கு உடனே நான் காஃபி குடிப்பேன். இதெல்லாம் சொகுசான இதுக்கு ஒரு பெண்களை நீ அடிமைப்படுத்துறது. அப்புறம் எப்படி அப்போ உடம்பு <clears throat> என்ன அப்படின்னா ரொம்ப லேட்டாக தான் எழுந்திருப்ப. இப்படி நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம், நோய்களுக்கு காரணம் சொகுசு மோகம், அதாவது ஆடம்பர மோகம், இதுதான் காரணமாக இருக்குது. அதனால் எளிமையாக வாழ ஆசைப்படணும். நீங்கள் எவ்வளோ தான் பணம் சம்பாதிச்சாலும் நிறைய பணம் சம்பாதிக்கணும், முதல்ல கடினமாக உழைக்கணும், சாதிக்கணும் அப்படின்னா வந்து சொகுசாக வாழணுங்கிற அந்த ஆசை வச்சு நம்ம சம்பாதிக்கிற பணம் எதுக்காக? சொகுசாக வாழ்வதற்கு அல்ல. நம்ம நிறைய நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, அதுவும் அளவுக்கு அதிகமாக சம்பாதிக்காதீங்க. அளவுக்கு அதிகமாக சம்பாதிக்கிறது கூட ஒரு சொகுசாக வாழ்வதற்கு தான். ஒரு மெத்தை, சோபா செட்டு, சோபா செட்டுலாம் தேவையில்லை. ஒரு நாற்காலி போதும், அல்லது தரையில் உட்கார பழகுங்க. வீடு வந்தாலே நீங்கள் தரையில் தான் உட்காரணும், நாற்காலியில் உட்கார பழகாதீங்க. இந்த நாற்காலியில் உட்கார்றது, சோபாவில் உட்கார்றது, படுக்கிறது, இந்த மாதிரி. அப்போ இதை வாங்குவதற்கு உங்களுக்கு நிறைய பணம் தேவை. அப்போ நீங்கள் அளவுக்கு அதிகமாக உழைச்சாகணும். அளவுக்கு அதிகமான உழைப்பே சொகுசாக வாழ்வதற்கு தான். எளிமையாக வாழ்வதற்கு நீங்கள் அளவுக்கு அதிகமாக உழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அளவுக்கு அதிகமாக உழைக்கிறதுனால என்ன ஆகுது? மனசில் அமைதி இல்லாமல் போகுது. ஒரு குடும்பத்தோட நேரம் செலவழிக்கிறது இல்லை, நண்பர்களோட எப்போ பார்த்தாலும் பிஸ்னஸ் சம்மந்தமாக, தொழில் சம்மந்தமாக தான் பேசுகிறீங்களே தவிர ஒரு உறவு சம்மந்தமாக பேசுகிறதே கிடையாது. யார்கிட்ட இவர்கிட்ட பேசுகிறதுனால எனக்கு ஏதாவது பணம் கிடைக்குதா அப்படின்னா நான் இவர்கிட்ட எதுக்கு பேசணும், அந்த மாதிரி தான் யோசிக்கிறாங்க. ஒரு மணி மைண்டடாக இருக்காங்க. காரணம் சொகுசான வாழ்க்கை. அது நமது வாழ்க்கை ஆரோக்கியத்தை கெடுத்து விடுகிறது. உறவுகளில் உள்ள அந்த ஆரோக்கியம் இது எல்லாத்தையுமே கெடுத்துருது. நோய்களுக்கு காரணமாகுது, நமக்கு சோம்பேறித்தனத்துக்கு காரணமாகுது, அப்புறம் நாம் அடிமைப்படுத்துவதற்கும் அது காரணமாகுது. ஒரு பெண்களை அடிமையாக பார்க்குறதுக்கும் இந்த சொகுசாக வாழணுங்கிற மனப்பான்மை தான் காரணம். பெண்கள் அந்த அடிமைத்தனத்தை ஏற்றுக்கிட்டதுக்கு கூட அவங்க சொல்கிற காரணம் சொகுசாக வாழலாம், நாம் அடிமையாக இருந்தால், பெண் அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொண்டால் ஆண்கள் நமக்கு சொகுசான வாழ்க்கையை பரிசளிப்பார்கள், அல்லது சொகுசாக நாம் வாழலாம் அப்படிங்கிற அந்த நினப்பு பெண்கள் அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொண்டது காரணம். அதனால் சொகுசாக வாழ்ந்தால் தரமான வாழ்க்கை வாழ முடியாது, நீங்கள் லட்சியவாதியாக வாழ சாதிக்க முடியாது. அதனால் உங்கள் நீங்கள் சாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, சாதிக்க முடியலேன்னு கவலைப்படுறீங்களா அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் உள்ள சொகுசை எடுத்து விடுங்கள். உணவுகளில் உள்ள சொகுசை நீக்கி விடுங்கள். பேக்கரி உணவு, பப்ஸ் எது? அப்போ சொகுசான உணவு எது, சொகுசு இல்லாத உணவு, எளிமையான உணவு எது? சாதிப்பதற்கு தேவையான உங்களை தூங்க விடாமல், அதாவது தூக்கத்துக்கு அடிமையாக விடாமல் செய்கிற உணவு எது அப்படின்னா காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைதழைகள், இந்த உணவுகளை மட்டுமே இதை வந்து நீங்கள் உப்பு போட்டு சமைச்சு எப்படி வேணாலும் சாப்பிடுங்க.
சாப்பிடலாம், உப்பெல்லாம் போடலாம், இந்த உலகத்துக்கு தகுந்த மாதிரி உப்பெல்லாம் போட்டுக்கலாம். ஆனால் வந்து மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், அரிசி, கேழ்வரகு, கோதுமை இது எல்லாமே வெள்ளைச்சீனி, பேக்கரி உணவு, இது எல்லாமே சொகுசான உணவு. இது எல்லாமே உங்களை சொகுசாக தான் வாழ வைக்கும். சொகுசாக வாழணுங்கிற அந்த ஆசை தான் தோணும். உடல் வளையாது. சொகுசாக வாழணுங்கிற ஆசைங்கிறது நடக்க விடாது உங்களை. நடக்க உடற்பயிற்சி செய்ய அனுமதிக்காது. குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்ய விடாது. இந்த மாதிரி தரையில் உட்கார விடாது. இந்த எளிமையாக வாழ இது அனுமதிக்காது. படுத்தே கிடப்பீங்க, இப்போ டிவி பார்த்துட்டே கிடப்பீங்க, மொபைல் ஃபோனுக்கு அடிமையாக்கிடும். அது உடல் உழைப்புக்கு உங்களை, உடல் உழைப்பை உங்களுக்கு அந்நியமாக்கிவிடும். அப்போது என்ன ஆகும்? மொபைல் ஃபோன் பார்க்க ஆரம்பி, மொபைல் ஃபோனுக்கு அடிமை, அது இப்படி இப்படி ஆகி உடல் பருமன் ஆகி நோய்கள்லாம் வந்து ஆயுட்காலம் குறைஞ்சி போயிடும். சொகுசு மோகம் தான் ஆயுட்காலம் குறைஞ்சதுக்கே காரணமாக இருக்குது. அதனால் வந்து சொகுசை உங்கள் வாழ்க்கையில் நீக்கி விடுங்கள்.